நமக்கு என்ன தூக்கமே வர மாட்டேங்குது ஒரு வேலை இன்சோம்னியாவா இருக்குமோ கண்ணு ஃபுல்லா கருவளையும் அப்ப நம்ம அழகெல்லாம் போயிடுமோ சும்மாவே எந்த நாயை நம்மளை சைட் அடிக்காது அய்யோ நம்ம அழகெல்லாம் போயிடுச்சுன்னா மதனும் நம்மளை கழட்டி விட்டுருவானோ என்ன மணி அடிக்குது உண்மையோ என்ன யோசிச்சிட்டு இருக்க

எக்ஸாமில் பாஸே ஆக மாட்டேன் அப்புறம் எதுக்கு படிக்கணும்னு தோணுது யாராச்சும் நல்லா ஈன்னு இழிச்சு இழிச்சு பேசுனா பின்னாடி பெருசாக எனக்கு காப்பு வைக்க போகிறாங்களோன்னு தோணுது இவ்வளவு ஏன் என் தலை மேலே இருக்கிற ஃபேனு கலண்டி என் தலை மேலேயே விழப்போகுதுன்னு தோணுது நான் இப்போ என்னடா பண்ணுறது ஹே இதெல்லாம் நார்மல் ரி இந்த மாதிரிலாம் யோசிக்கும்போது போது தேவையில்லாததெல்லாம் விட்டுட்டு தேவையானதை மட்டும் யோசி தேவையானது இது தேவையில்லாதது அதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது நீ யோசிக்கிறது பூராவே தேவையில்லாததான் போய் தூங்கு போ நீ பேசுறத பார்த்தா நீ என்ன ஒரு காமெடி பேசாத நினைச்சிட்டு இருக்கல இன்னும் உனக்கு என்ன பிடிக்கல தானே உனக்கு மேல அக்கறை இல்ல தானே என்ன கழட்டி விட பாக்குற தானே எதுக்குடி இப்படி எல்லாம் பேசுற பின்ன உனக்கு மேல கொஞ்சம் கூட அக்கறை இல்லாத மாதிரி தானே நீ பேசுற பைத்தியம் பைத்தியம் இதுக்கு மேலே நம்ம பேசினா நம்மளுக்கு நூத்தி முப்பத்தி நாலாவது தடவை பிரேக்கப் ஆயிரும் நான் போனை வைக்கிறேன் பாத்தியா பாத்தியா உன்னால என்கிட்ட ஒரு நிமிஷம் கூட முழுசா பேச முடியல அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் உனக்கு என்ன பிடிக்கலன்னு தானே அர்த்தம் இதுல என்ன பைத்தியம் பைத்தியம் வேற சொல்றியா நீ என்னடா என்ன பைத்தியம் சொல்றது நான் சொல்றேன் ஆமாடா நான் பைத்தியம் தான் நூத்தி முப்பத்தி நாலாவது தடவை பிரேக்அப் நீ என்னடா பண்றது நான் பண்றேன் நமக்கு இதோட நூத்தி முப்பத்தி நாலாவது தடவை பிரேக்அப் கன்ஃபார்ம் போன வேடா பை போன பை அவசரப்பட்டு போன வச்சிட்டோமோ நிஜமாவே அவன் பிரேக் அப்னு நினைச்சி போனோம் இவ்வளோ அழகாக முகமாக படைச்ச ஆண்டவன் ஏன் இவன் மைண்டை மூட்டை மானங்கிட்ட தானேம்மா படைச்சிருக்கான் ஆஹா இவளை இப்படியே விட்ட வேலைக்கு ஆகாது ஒரு நல்ல டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போனோம் ம் ஏய் இவனை பார்த்தா டாக்டர் மரியா இல்லையேடா இங்கே இருப்பா கூப்பிட்டு வந்த ஓம் சாந்தி

உன்னை பார்த்தாலும் ஏதோ பாதிக்கப்பட்ட மாதிரி தான் இருக்கு உங்ககிட்ட நான் அப்புறம்